தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மாணவ மாணவிகளின் கல்வி ஆர்வத்தை ஊக்குவிக்கும் வகையில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கி கௌரவித்தார். அப்போது பேசிய அவர், சாதி மதத்தை வைத்து இந்த பிரிவினையை வளர்க்கின்ற சிந்தனை பக்கமே போய்விடாதீர்கள். சாதி மதத்தை எவ்வளவு தூரமாக ஒதுக்கி வைக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு தூரமாக அதை ஒதுக்கி வைத்து விடுங்கள் என்றார். பாமக நிர்வாகிகளுடன் அதன் தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆலோசனை நடத்தினார். அப்போது நிர்வாகிகள் மத்தியில் அன்புமணி ராமதாஸ் பேசுகையில், பாமகவில் இருந்து நிர்வாகிகளை நீக்கவோ நியமிக்கவோ தலைவரான எனக்கே முழு அதிகாரம் உண்டு, நிறுவனருக்கு அல்ல என்றார். திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் தொண்டர்களுக்கு எழுதியுள்ள கடிதத்தில் குறிப்பிடுகையில், இந்த நல்லாட்சி தொடர வேண்டும் என்பதே தமிழ்நாட்டு மக்களின் விருப்பமாக உள்ளது. மாநில உரிமைகளை அடகு வைக்கும் வழக்கம் திராவிட மாடல் அரசுக்கு இல்லை என்றார். பீகார் விஜயம் செய்துள்ள பிரதமர் மோடி பாஜக தலைவர்களுடன் கூட்டத்தில் பங்கேற்றார். அப்போது தேர்தல் நெருங்கும் போது சிலர் வேறு கட்சிகளுக்கு சென்றுவிட்டு தேர்தலுக்கு பிறகு திரும்பிவிடுவார்கள். இது கட்சியில் உங்கள் முக்கியத்துவத்தை குறைக்கிறது என்று பிரதமர் மோடி பாஜக தலைவர்களிடம் கூறியதாக வட்டாரங்கள் தெரிவித்தனர். ஆபரேஷன் சிந்தூருக்கு விளக்கம் கொடுக்கும் எம்பிக்கள் குழு ஒன்று இந்தோனேஷியாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளது. இந்த குழுவுடன் சல்மான் குர்ஷித் சென்றார். அங்கு வைத்து பேசிய அவர், பிரிவு 370 இருந்தபோது காஷ்மீர் ஒரு சிறப்பு பகுதி என்ற உணர்வு இருந்தது. அது இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதியாக உணரப்படவில்லை. மத்திய அரசு 2019 பிரிவு 370 ரத்து செய்த பிறகு இந்த கருத்து மறைந்துவிட்டது. இந்த முடிவு ஜம்மு காஷ்மீரின் வளர்ச்சிக்கு வழிவகுக்கிறது என்றார். அமெரிக்காவின் பரஸ்பர வரி தொடர்பாக 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு ட்ரம்ப் பிறப்பித்துள்ள உத்தரவுகள் அவரின் அதிகார மீறலாகும் என்று கூறி உலக நாடுகளின் மீதான பரஸ்பர வரி விதிப்புக்கு தடை விதித்து உத்தரவிட்டனர். இந்த தீர்ப்பை எதிர்த்து அதிபர் ட்ரம்ப் நிர்வாகம் சார்பில் அந்நாட்டு உச்சநீதிமன்றத்தில் முறையிடப்பட்டது. வரி விதிப்பு விவகாரத்தில் வர்த்தக நீதிமன்றத்தின் தடைக்கு அவசர நிவாரணம் வழங்க வேண்டும் என்ற அரசின் முறையீட்டை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. Facebook, Google, Apple, Microsoft மற்றும் நெட்ஃபிளிக்ஸ் போன்ற முக்கிய தொழில்நுட்ப நிறுவனங்களின் 18.4 கோடிக்கு அதிகமான பயனர் பெயர்கள் மற்றும் கடவு சொற்கள் ஆன்லைனில் கசிந்துள்ளதாக சைபர் பாதுகாப்பு ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் 14 வயதே ஆன வைபவ் சூரியவன்ஷி இடம் பிடித்திருந்தார். அவர் பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர். குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு எதிராக 35 பந்துகளில் சதம் விளாசி சாதனை படைத்தார். அவருக்கு கிரிக்கெட் வீரர்கள் மற்றும் தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிலையில் பீகார் சென்றிருந்த பிரதமர் மோடி சூரியவன்ஷி சந்தித்தது தொடர்பான படத்தை எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார்.